காலை சூரியன் தஞ்சாவூர் பெரிய கோயிலின் கோபுரத்தை தழுவிய தருணம். நாட்டின் பல மூலைகளிலிருந்து வந்த சுற்றுலா பயணிகள் அங்குள்ள ஒவ்வொரு சிற்பத்தையும் கண்களால் அல்ல, மனதாலும் ரசித்தார்கள். குதிரை மீது வீரன், அவன் கண்களில் துணிவு. நடனமாடும் தேவதை, அவள் விரல்களில் இசை. சிவனின் முகத்தில் அமைதி, 1000 ஆண்டுகளின் தவம் போல. ஒரு குழந்தை, இவை பேசுமா என்று கேட்டது. அம்மா சிரித்தாள். காலம் பேச வைத்த கதைகள் இவை என்றாள். கேமரா கிளிக் சத்தம் கூட சிற்பங்களின் மௌனத்தை கலைக்காமல் நின்றது. அந்த நொடியிலே அனைவரும் உணர்ந்தார்கள், இது கோயில் மட்டுமல்ல, கல்லில் பதிந்த வரலாற்றின் உயிர். மதிய வெயிலில் தஞ்சாவூர் பெரிய கோவில். கோவையிலிருந்து வந்த நண்பர்கள் குழு விமானத்தின் நிழலை தேடி சுற்றினர். ஆனால் எங்கும் நிழல் இல்லை. வியப்புடன் அவர்கள் கேட்டபோது வழிகாட்டி சிரித்தபடி சொன்னார், சூரியன் நகர்ந்தாலும் இந்த விமானம் தன் நிழலை தன்னுள்ளே வைத்துக் கொள்ளும். அவர்கள் மேலே பார்த்தனர். அந்த உயரத்தில் கல் அல்ல, கணிதமும் கலையும் சேர்ந்து 1000 வருடங்களாக நின்று கொண்டிருந்தது. காலை சூரிய ஒளியில் தஞ்சாவூர் பெரிய கோவில் பொன்னாக மின்னியது. சென்னையிலிருந்து வந்த ஒரு குடும்பம் ராஜகோபுரம் முன் நின்றவுடன் பேச மறந்தது. அப்பா மெதுவாக சொன்னார், இது கோவில் அல்ல, 1000 வருட வரலாறு. அம்மா பெரும் நந்தியை பார்த்து வியந்தார். குழந்தைகள் வானத்தை தொடும் விமானத்தை பார்த்து, இதை மனிதர்கள் கட்டினார்களா என்று கேட்டனர். அந்த கேள்விக்கே பதிலாக கோவில் மௌனமாக நின்றது. அந்த மௌனத்தில்தான் தஞ்சாவூர் பெரிய கோவிலின் உண்மையான அழகு இருந்தது. காலை நேர சுற்றுலா கூட்டம் தஞ்சாவூர் பெரிய கோவிலில் குவிந்தது. திருச்சியிலிருந்து வந்த கல்லூரி மாணவர்கள் சிற்பங்களை பார்த்து புகைப்படம் எடுத்தனர். ஒரு மாணவன் மெதுவாக சொன்னான், ஒவ்வொரு சிற்பமும் ஒரு கதையை சொல்ற மாதிரி இருக்கு. அவனது தோழி பதிலளித்தாள், அதுதான் இந்த கோவிலின் அழகு. அந்த நொடியில் புரிந்தது, இந்த கோவில் கல்லால் கட்டப்பட்டதில்லை. கலை, வரலாறு, மனித உழைப்பு மூன்றும் சேர்ந்து உருவான ஒரு வாழும் காவியம். மாலை நேரம். மதுரையிலிருந்து வந்த ஒரு முதிய தம்பதிகள் மெதுவாக தஞ்சாவூர் பெரிய கோவிலுக்குள் நடந்தனர். பெரிய சிவலிங்கம் முன் நின்றதும் அவர்களின் கண்கள் நனிந்தன. 1000 ஆண்டுகளாக இந்த கோவில் பக்தியை காக்கிறது என்று பாட்டி சொன்னார். பாட்டன் கல்லைத் தொட்டு வணங்கினார். அந்த கல்லின் குளிர்ச்சியில் அவர்களுக்கு நம்பிக்கையின் வெப்பம் கிடைத்தது.